இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான, ஜனநாயகத்திற்கு எதிரான, ஒரு மாநிலத்திற்கே எதிரான, மாநில உரிமைக்கு எதிரானது அப்படிங்கிறது அயோக்கிய கும்பல், பாய்சனஸ் கும்பல், ஆரிய சனாதன விஷச்செடி சங்கி கும்பல் மதுவந்தி போல இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சே பண்ணுவா. ஏன்னா அந்த ஆரிய சனாதன கும்பலோட புத்தி அந்த மாதிரி. வந்தேரியா வந்தா என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? என்ன வேணாலும் பேசலாம் இல்லையா? இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்பவும் அதிகாரத்துல ஒட்டின்னு இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவே இருக்கணும், சமத்துவத்திற்கு எதிராகவே இருக்கணும். அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசில தான் சமக்கல்வி, சமக்கல்வி, எல்லாருக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மும்மொழி கத்துக் கொடுக்கணும்னு மோடிக்கு ரொம்ப ஆசையம் ஏழை மக்கள் மேல. இந்த ஏழை மக்கள் மேல இவங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம தான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். விலைவாசியை உயர்த்தணும், மானியம் கொடுக்கப்படாது, ரேஷன் அரிசியில மானிய விலையில் பொருட்கள் கொடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. கல்வியை மேம்படுத்துறாளாம், அதுக்காக புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காளாம். அதுல எத்தனை திருட்டு வேலை. 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழியிலேயே கல்வி வந்து பயிற்றுவிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு எழுதியிருக்காளாம். பாதி சொல்றதுங்கிறது அரை உண்மை என்னைக்குமே வந்து சரியானதா இருக்காது இல்லையா? அடுத்தது சொல்லணும் இல்லையா? அடுத்த லைனு வேரெவர் பாசிபிள். எனக்கு இதுல ரெண்டு